தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இது புயலாக மாற வாய்ப்பில்லை என கூறப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் குடிநீர் ஆதார ஏரிகளான செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஏரிகளில் இருந்து போதுமான இடைவெளியில் வெள்ள நீர் திறக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. எனினும் இதுகுறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என நீர்வளத்துறை சென்னை மண்டல தலைமை பொறியாளர் கூறியுள்ளார். முன்கூட்டியே வெள்ள நீர் திறக்கப்பட்டு போதுமான இடைவெளி பராமரிக்கப்பட்டு வருவதால் மிக கனமழை பெய்தாலும் வெள்ள நீர் திறப்பு அளவு மட்டுப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி ஏரியில் இருந்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி வருவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சென்னையின் நீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த உயரமான இருபத்தி நான்கு அடியில் தற்போது இருபத்தி ஓரு அடி அளவுக்கு தண்ணீர் உள்ளது. இதனால் அடையாறு கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்று காலை முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி நீர் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வந்துள்ளது. இதனால் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் அருவிகள் மற்றும் ஆற்றுப்பகுதிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கலுக்கு வரும் நீரின் அளவை பிலிகுண்டுலு பகுதியில் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருமுடி கட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சுவாமி தரிசனம் செய்தார். நான்கு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருவனந்தபுரத்திலிருந்து பத்தனம்திட்டா வழியாக பம்பாவிற்கு சாலை வழியே பயணம் மேற்கொண்டார். குடியரசுத் தலைவரை கேரள அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் பம்பாவில் உள்ள விநாயகர் கோவிலில் இருமுடி கட்டிய குடியரசுத் தலைவர் சிறப்பு வாகனம் மூலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றார். நண்பகல் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அவர் சுவாமி தரிசனம் செய்தார். குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி நேற்று பிற்பகலில் இருந்தே சபரிமலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் நூற்று தொன்னூற்றி ஏழு ஜிகாவாட்டாக உயர்ந்துள்ளது என மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்த உற்பத்தி திறன் முப்பத்தி ஐந்து ஜிகாவாட்டாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய நீர்மின் நிலையங்களில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் ஐநூறு ஜிகாவாட் எண்ணிக்கையை எட்டுவதே மத்திய அரசின் இலக்கு என்றும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகரில் இருநூற்று பதினைந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் களப்பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அரசு செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்படும் மக்களுக்கு உணவு வழங்க நூற்றி ஆறு உணவு தயாரிப்பு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று காலை ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரசு குறிப்பிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீபாவளியை டெல்டா விவசாயிகளுக்கு கண்ணீர் தீபாவளியாக தமிழக அரசு மாற்றிவிட்டது என தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் காட்டூர் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை எடப்பாடி பழனிசாமி பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரிகள் மூலம் உரிய இடத்திற்கு அனுப்பப்படாததால் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் வீணாகி இருப்பதாக கூறிய அவர், சாலைகள் முழுவதும் நெல் மூட்டைகளாக காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இந்த தீபாவளி டெல்டா விவசாயிகளுக்கு கண்ணீர் தீபாவளியாக தமிழக அரசு மாற்றியுள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.